Ra Parthiban Tamil திரையுலகை, தமிழ் ரசிகர்களை இன்னும் கொஞ்சம் தரம் உயர்த்துவதற்கான கலைஞர்களில் ஒருவர். அவருடைய முதல் படம் புதிய பாதை. அதிலேருந்து இன்றைய வரைக்கும், அதாவது இப்போ வந்திருக்கு இல்லையா teenz, இது வரைக்குமே அவர் எவ்வளோ வித்தியாசமான முயற்சிகள், கதை திரைக்கதை வசனம் படமாக இருக்கட்டும், இரவின் நிழல், இப்படி ஒவ்வொரு படமும் ஒத்த சிறப்பு நிறையா சொல்லலாம். அதில் கமர்ஷியல் படம் மாதிரி தோணக்கூடிய அவருடைய படங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவ்வளவு நுணுக்கமான விஷயங்களை, வித்தியாசமான விஷயங்களை வச்சிருப்பார். அதனால தான் இன்றைக்கி அவர் நம்ம மனசில் நிற்கிறாரு. அவர் teenz படத்தையும் நம்ம கொண்டாடுறோம். தனிப்பட்ட முறையிலே பார்த்தீங்கன்னா அவர் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு செயல், அதை எவ்வளவு பாராட்டினாலும் தகும், ஒரு நெகிழ வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை அவரே சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே. ஆனால் பல ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அவர் சொன்னதுனால இப்போ அதை மறுபடியும் நம்ம சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இந்த நேரத்தில்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அகமும் புறமும் சொல்கிற மாதிரி அகமும் புறமும் அழகாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு மனிதர் அவர் செய்த ஒரு செயல் வந்து மனசை எனக்கு காயப்படுத்திடுச்சு. எனக்குன்னு இல்லை, கலை ரசிகர்கள் எல்லோரையுமே காயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. என்னென்னா, இந்த இந்தியன் 2 படமும் இவர் இயக்கி தயாரிப்பும் இவர் தான் நடித்த teenz படம் ஒரே நாளில் வெளியாகுது இல்லையா? அப்போ பல பேர் இவரே சொன்னார். அப்போ பல பேர் என்னை வந்து கேட்டாங்க, இந்தியன் ஒரு பெரிய படம், பெரிய பொருட்செலவு எடுக்கிற படம், அது கமல் நடிக்கிறார், இந்த ஒரு சூழலில் அன்னைக்கே நீங்கள் ஏன் வெளியிடணுமான்னு கேட்டாங்க. அதை மீறி தான் நான் வந்து ரொம்ப தைரியத்தோடு அதை வெளியிட்டேன் அப்படின்னாரு. உண்மையிலே அவருடைய அந்த ஒரு நம்பிக்கை வந்து வாழ்த்த வேண்டிய ஒரு விஷயம், பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம். அதில் வந்து எந்தவித குறைபாடும் இல்லை. ஆனால் இந்தியன் படத்தை பற்றி ஒருத்தர் கேட்குற ஒரு செய்தியாளர், இந்தியன் படம் வந்து தோல்வி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை அவர் வைக்கிறாரு. அதுக்கு ஒரு கிண்டலாக எனக்கா சிரிக்கிறார். அந்த சிரிப்பு இருக்குல்ல, அது ரொம்ப வந்து கலை ரசிகர்கள் அத்தனை பேருமே மனசை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் அது இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியன் 2 படத்தை பற்றி ஒரு நல்ல விதமான விமர்சனங்கள் வந்தால் முதல் நாளே நான் பார்த்துருப்பேன். அப்போ என்ன அர்த்தம், படம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான இவருடைய கருத்தை வந்து இவர் சொல்கிறார். ஒரு திரைப்படம் வெளியிடும் போது இவர் வந்து சாதாரண ஒரு மனிதர் கிடையாது, வெறும் ரசிகர் கிடையாது. ஏன்னா ஒரு படத்தை வந்து விமர்சிக்கக்கூடிய உரிமை எல்லோருக்கும் உண்டு. இவர் அதையும் தாண்டி ஒரு படைப்பாளி. இவர் அப்புறம் சக கலைஞருடைய ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னா இப்போ அதை வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ இவர் வந்து இன்னொன்றும் சொல்லியிருக்கிறாரு, இந்தியன் படம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சொல்லிட்டு எந்த படம் வந்ததுக்கப்புறம் எப்படிப்பட்ட விமர்சனமாக இருந்தாலும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. இவர் சிங்கிள் ஷாட் நான் லீனியர் படத்திலேயே உலகத்திலேயே முதல் முதலாக எடுத்திருக்கிற அப்படின்னு இரவின் நிழல் படத்தை சொன்னார். உடனே ப்ளூ சட்டை மாறன் வந்து ஒரு கருத்து வச்சார். அதாவது ஈரானிய திரைப்படம் 2013 ஃபிஷ் அண்ட் கேட்டுன்னு வந்திருக்கு, அது சிங்கிள் ஷாட் நான் லீனியர் படத்தில் இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு அப்படின்ட்டு.
இப்போ அந்த ப்ளூ சட்டை மாறன் சொன்னதை இவர் வந்து அந்த படத்தை வித்தார்ல, இரவு நல்ல படம் வித்தார்ல அமேசான் ஓடிடிக்கு, அந்த நிர்வாகம்னு சொன்னுச்சு. இது மாதிரி parthiban வந்து தவறாக சொல்கிறாரு, இது வந்து உலகின் முதல் நான் லீனியர் படம் இல்லை அப்படிங்கிறத. ஆனால் இவர் அந்த விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிட்டார்? ப்ளூ சட்டை மாறன் மேலே அவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுக்கெல்லாம் வச்சார். அது மட்டும் இல்லை, இவரோட ரசிகர்கள் வந்து ப்ளூ சட்டை மாறன் மேலே கோபத்தை காட்டினதாக கூட இவர் சொல்லி பேசிகிட்டு இருந்தார். அப்போ ஒரு இது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்லணும். எப்படின்னா, இவருடைய படத்துக்கு வந்து ஆனந்த விகடன் வார இதழ் வந்து அந்த ஆண்டுக்கான விருது தரலை அப்படின்னோடனே, இனிமேல் எந்த ஒரு ஆனந்த விகடன் வந்து எந்த ஒரு விருது கொடுத்தாலும் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு கோவப்பட்டார். அப்போ ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பக்குவ மனநிலையாக இருக்கட்டும், இந்த அளவுக்கு இருக்கிறார். ஆனால் இவர் சொல்கிறாரு விமர்சனத்தை ஏற்றுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ரசிகர்கள் இல்லை விமர்சகர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுறது வேற. ஒரு சக கலைஞனாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வந்தக்கூடிய ரெண்டு படத்தில் ஒரு படத்தை வந்து தாழ்த்தி சொல்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இது பார்த்திபனா அப்படி பேசினார் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம் அந்த மாதிரியான ஒரு பேச்சு அவர்கிட்ட இருக்காது. இத்தனைக்கும் அது வந்து கமல் நடித்த படம். கமல் வந்து ஒரு கலை உலகத்தில் அவர் எந்த அளவுக்கு தன்னை அர்ப்பணிப்பாக தான் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த திரையுலகத்தின் மேலே இருக்காது கமலுக்கு இருக்கிற காதல் வந்து அளவிட முடியாதது, எல்லாருக்கும் தெரியும். இவர் சினிமாவில் எடுத்த புதிய முயற்சிகள் பலவற்றை விட இன்னும் பலவற்றை செய்தவர் வந்து கமல் செய்து கொண்டிருப்பவர். இதுவும் தெரியும், இதெல்லாம் நம்ம சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் இல்லை. அப்படி ஒரு மூத்த கலைஞனை, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலைஞனை அவர் நடித்த படத்தை வந்து அன்னைக்கு வந்து என்னுடைய படம் வெளியாகி இருக்குங்கிறதுனாலேயே வந்து அதை தரம் தாழ்த்தி பேசுறதுங்கிறது வந்து எந்த விதமான ஒரு மனநிலை? ஏன் ஒரே நாளில் வந்து ரெண்டு படமும் ஓடட்டுமே, அதில் என்ன தப்பு இருக்குது? இத்தனைக்கும் இந்தியன் பட்ஜெட்டு வந்து பெரிய அளவு பட்ஜெட்டு, இது சின்ன பட்ஜெட். இது இவங்களுக்கான ஒரு லாபமும் கிடைக்கட்டும், அவங்களுக்கான லாபமும் கிடைக்கட்டும், ரெண்டும் ஓடட்டுமே, ஏன் அந்த மனநிலை இல்லை? இத்தனைக்கும் கமல் parthiban இவங்களுக்கு இடையேயான உறவு இருக்குல்ல, அது அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு உறவு தானே. பார்த்திபனுடைய ஒத்து செருப்பு சைஸ் 7 படத்துடைய விழா படம் வர்றதுக்கு முன்னால் அதில் கமல் கலந்துக்கிட்டு பேசினார். பார்த்திபனே இந்த படத்தை எல்லாம் வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு அன்றைக்கி கமல் தேவைப்பட்டார். அன்றைக்கி மீட்டிங்கில் கமல் பேசுனது கூட எனக்கு நினைவு இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் கமல் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசுகிறப்ப சொன்னார், இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து நாதுராம் கோட்ஸே அப்படின்னு சொன்னார். காந்தியை சுட்ட நாதுராம் கோட்ஸேன்னு. அதை அடுத்தது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் ஒரு ஜீப்பில் போகிறப்ப செருப்பை எடுத்து தூக்கி வீசிட்டாங்க. அந்த வந்து இங்கே நினைவு கூர்ந்து சொன்னார். இந்த பட தலைப்புக்கும் தனக்கு நடந்த விஷயத்துக்கும் கம்பேர் பண்ணி கூடுதலாக தென்னாப்பிரிக்காவில் வந்து காந்திக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் இருக்கு இல்லையா, அதாவது அவர் ரயில்வே ஸ்டேஷனில் காந்தி வர்றாரு, மகாத்மா காந்தி வர்றப்போ ஒரு செருப்பை தவற விட்டுறாரு ட்ரெயினில் ஏறப்ப. உடனே அடுத்த செருப்பையும் தூக்கி போட்டாராம் பிளாட்ஃபாரத்தில். பக்கத்தில் இருக்கிற கேட்குறாரு, ஏன் அதையும் போட்டீங்கன்னு. ஒரு செருப்பு அங்கேருந்து என்னத்த ஆக போகுது, யாருக்காவது உதவட்டுமே அப்படின்னாராம். இதையும் வந்து கமல் சொன்னார். இப்படி இந்த படத்துக்கு மேலான ஒரு அக்கறையில், அது இந்த படத்தின் மேலான அக்கறை கூட இல்லை, parthiban மீதான ஒரு அன்பில் கமல் வந்து பேசினார் அன்னைக்கு. இன்னொரு நெகிழ வைக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் இருக்குது. பிரேமம் படத்தை எடுத்தார்ல அல்ஃபோன்ஸ் புத்திரன், அது மலையாள படமாக இருந்தாலும் அதை தாண்டி இப்போ பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது, நெகிழ வைக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருந்தது அந்த படம். அவர் என்ன பண்ணாருன்னா, அடுத்தது 2 படம் எடுத்தார், பெருசாக போகலை. அந்த நேரத்தில் வந்து மூன்றாவதாக நான்காவதாக ஒரு திரைப்படத்தை வந்து தயாரிக்கிற இயக்குகிற அந்த முயற்சியில் இருக்கிறப்ப உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு அவருக்கு. அவர் என்ன சொன்னார், நான் திரையுலகை விட்டு விலகிறேன், எனக்கு வந்து உடல்நிலை பாதிப்பால் அப்படின்னு. அது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அந்த ஒரு சூழலில் கடந்த நவம்பர் மாதம்னு வைங்களேன், அப்போ அவர் வந்து கமலுடைய ரொம்ப தீவிரமான ரசிகர். ஆனால் என்ன பண்ணுறாரு, ஒரு பாடல் தொகுப்பு ஒன்று கமல் பற்றி பாடி அதை கமல்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணுறாரு. யார்கிட்டயோ முயற்சி பண்ணுறாரு, அது நடக்கலை. அதுக்கப்புறம் இவருக்கு parthiban தெரியுங்கிறதுனால பார்த்திபன்ட்ட சொல்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, parthiban நீங்கள் வந்து கொடுங்க, நான் கமல்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஆல்பத்தை வாங்கி கமல்கிட்ட சேர்த்தார். கமல் அதை கேட்டு நெகிழ்ந்து போய் அவர் ஒரு வாய்ஸு ஒன்று போட்டார், அனுப்பிச்சார் அவருக்கு. அல்போன்ஸ் புத்திரன், கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க, உடல்நலம் நல்லா இருக்கும், உடல்நலத்தில் அக்கறை காட்டுங்க, உங்களுக்கு வந்து உடம்பு தான் சரியில்லைன்னு சொன்னீங்க, ஆனால் உங்கள் மனசு நல்லா இருக்குது, குரல் நல்லா இருக்குது அப்படின்னு அவர் அவ்வளோ வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி ஆடியோ பேசி பார்த்திபனை கொடுத்து அவருக்கு போச்சு. இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் வந்தது. இந்த நேரத்தில் parthiban சொன்னார், கமல் வந்து எவ்வளோ ஒரு பிஸியான ஒரு நபராக, அப்போ வந்து பிக் பாஸ் வேறு போயிட்டுருக்கு, பிக் பாஸ் போயிட்டுருக்கு, அரசியல் கூட்டங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அவர் நடிக்கிற படங்கள் இருக்குது, தயாரிக்கிற படங்கள் இருக்குது, ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கப்ப இதுக்கு நேரம் ஒதுக்குனாரேன்னு சொல்லி நிகழ்ந்து சொன்னார். இதை தான் நான் parthiban மறுபடியும் யோசனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கிற கமல் யாரும் அணுக முடியாத ஒரு சூழலில் வெளியாட்கள் இருக்கக்கூடிய அவ்வளோ பிஸியில் இருக்கிறார். அந்த சூழலில் பார்த்திபன்கிறதுக்காக தானே பார்க்க சந்திச்சார். சந்தித்ததுக்கு அப்புறமேல தானே வந்து அல்போன்ஸ் புத்திரனுடைய அந்த ஆல்பத்தை கொடுக்க முடிஞ்சது. அப்போ எந்த அளவுக்கு வந்து கமல் வந்து parthiban மேலே வந்து ஒரு அன்பு வச்சிருக்கிறார். ஆனால் அப்படி அன்பு காட்டினவருக்கு இவர் செலுத்தின அந்த ஒரு பதில் இருக்கு இல்லையா, அது சங்கடத்தை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் கமல் மேலே இவருக்கு இருக்கிற அன்பு ஒன்றும் குறைவான விஷயம் இல்லை. அவர் சொல்கிறார் வந்து என்னை வந்து கருப்பு கமலஹாசன்னு சொல்லுவாங்க, நானும் வித்தியாசமாக யோசிக்கிறதுனால இவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கமலுக்கு வந்து புத்தகங்கள் கொண்டு போய் பரிசளித்தார். அப்போ என்ன எழுதியிருந்தார் இவருடைய ட்விட்டரில், இன்னும் ஞாபகம் இருக்குது எனக்கு, ஒரு நூலகத்துக்கு புத்தகத்தை அளிக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு முறை சொன்னார்னா, கமல் என்கிற நூலகத்தில் இருக்கிற ஒரு புத்தகம் நான் அப்படின்னாரு. அப்போ இவரும் அவ்வளோ நெகிழ்ச்சியாக கமலை மிக உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரு மனிதராக தான் அவர் இருக்கிறார். அப்புறம் ஏன் இந்த மாதிரியான ஒரு, ஏன்னா பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர் என்ன ஒரு நல்ல மனிதர் parthiban, இவர் இந்த மாதிரி பேசுகிறது ஒரு வன்மத்தோடு பேசுகிற மாதிரி இருக்க, ஒரே நாளில் வந்த ஒரு படம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே இப்படி நடந்துருச்சோ அப்படின்ட்டு. இது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இப்போ parthiban ஒன்று அறிவிச்சார்ல, 52ஆம் பக்கத்தில் மயிலிறகு அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து இவர் இயக்க போகிறதாக அறிவிச்சார். அது அது விரைவில் அந்த பணி துவங்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அதுக்கு வந்து ஸ்ருதிஹாசன் ஒரு பாடல் அதில் பாடியிருக்கிறாங்க. இவர் அழைத்து ஸ்ருதிஹாசன் வந்து பாடி கொடுத்தாங்க. அதை வந்து மிக நெகிழ்வாகலாம் பதிவிட்டார். அப்படி கமலோட மட்டும் இல்லாமல் கமல், ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேரும் கலைஞர்கள் தான். அந்த ரெண்டு கலைஞர்களோட இன்னொரு ஒரு கலைஞர் ஒரு நல்ல ஒரு உறவில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏன் இந்த மாதிரி பேசணும்? அது ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டு படமும் ஓடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இதுவரைக்கும் parthibanுடைய அந்த எடக்கு சிரிப்பு நமக்கு எவ்வளோ பிடிக்கும். அந்த எடக்கா சிரித்தாலே எதுக்க வந்து வடிவேலு முகத்தை பார்த்தாலே அகோரமாக ஆகிருக்கும். அது அதை பார்க்குறப்ப நமக்கு சிரிப்பு பொத்துக்கிட்டு வரும் நமக்கு. அப்படிப்பட்ட அந்த ஒரு எடக்கு சிரிப்பை இப்போ பார்க்குறப்ப வருத்தமாக இருக்குது parthiban. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படத்தில் வடிவேல்கிட்ட வந்து parthiban கேட்பார், இது என்ன ட்ரெஸ்ஸு? Dubai dress. Dubai ட்ரெஸ்ஸை துபாயில் தானே போடணும் அப்படின்னு. அதே மாதிரி இவருடைய அந்த கிண்டல் எல்லல் இதை விஷயத்தையும் எங்கே வந்து வெளிப்படுத்தணுமோ அங்கே வெளிப்படுத்தினா தான் அவருக்கான அந்த தொடர் மரியாதை, அவர் மேலே இருக்கிற அன்பு, இது எல்லாமே எல்லோருக்கும் தொடரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஒரு மூத்த கலைஞர் கமல், அவரை பற்றி தன்னுடைய கருத்து, அதோட நேரத்தில் அந்த கிண்டலான சிரிப்பு, இதற்காக வந்து அவர் வருத்தம் தெரிவிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தோணுது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.